ஹாய் வீவர்ஸ், இன்றைக்கி சின்ன மருமகளில் தமிழ் அவங்க அம்மா பார்த்துட்டு, அம்மா எனக்கு மனசு ஒரு மாதிரியாக இருக்குமா, எனக்கு என்னமோ மாமா போய் பார்க்கணும் போல் இருக்குமா அப்படின்னு சொல்லுவோம். என்னம்மா சொல்கிற, நைட் இவ்வளோ நேரம் ஆச்சு, நம்ம எப்படி போக முடியும் அப்படின்னு சொல்லுவோம். இல்லைம்மா என் மனசு ஏதோ பட்டுட்டு இருக்குமா, நம்ம இன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக மாமா கூடவே இருப்போம்மா, அவங்க நம்ம கூட பேசாமல் இருந்தாலும் பரவாயில்ல, அவங்க நல்லபடியாக கண் முழிச்சாலே போதுமா, நம்ம அதை மட்டும் பார்த்துட்டு வீட்டுக்கு வந்துடலாமா அப்படின்னு சொல்லுவோம். சரிடி நான் சொன்னால் கேட்கவா போகிறேன், வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கிளம்புறாங்க. அடுத்து ஈஸ்வரியும் சித்ராவும் பேசிகிட்டு இருக்காங்க. சித்ரா சொல்கிறாங்க, ஆமாம் நல்ல வேலைக்கு பெரியப்பாக்கு அடிபட்டுச்சு, அப்படியே அந்த ஆள் செத்து போனால் நல்லா தானே இருக்கும் அப்படின்னு சொல்லுவோம். ஏண்டி கொஞ்சம் கூட நன்றி உணர்ச்சிங்கிறது வேண்டாம், எனக்கு அந்த ஆள் பிடிக்காம தானே பரவாயில்ல, அவர் நம்ம குடும்பத்துக்கு எவ்வளோ பண்ணியிருக்காரு, அதெல்லாம் நல்லபடியாக பொழைச்சி வருவார்டி அப்படின்னு சொல்லுவோம். என்னம்மா நீ பேசுகிற, நீ உன் கேரக்டர் என்னால் புரிஞ்சுக்க முடியலையேம்மா அப்படின்னு சித்ரா சொல்கிறாங்க. அடுத்து போஸ் கொஞ்சம் நேரத்தில் ஈஸ்வரிக்கு ஃபோன் பண்ணி, அம்மா எப்படி இருக்க அப்படின்னு சொல்லுவோம். எனக்கு என்னப்பா நான் நல்லா தான் இருக்கேன், உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா போஸு, பெரியப்பாக்கு அடிபட்டு ரொம்ப சீரியஸாக இருக்காராம் அப்படின்னு சொல்லுவோம். அதை கேட்டோடனே போஸு விழுந்து விழுந்து சிரிக்கிறாங்க. என்னடா சிரிக்கிற, என்னாச்சு அப்படின்னு சொல்லுவோம். அந்த ஆளோட நிலைமைக்கு நான் தாம்மா காரணம் அப்படின்னு சொல்லுவோம். என்னடா சொல்கிற, நீயா, நீ என்ன செஞ்ச? நான் தான் காரை ஏற்றி பின்னாடியோட ஒரே அடி, அந்த ஆள் எப்படி விழுந்து கிடந்தாலும் தெரியுமா அப்படின்னு சொல்லுவோம். ஏன்டா அப்படிலாம் பண்ண, இது மட்டும் போலீஸுக்கு யாரோ தெரிஞ்சால் மறுபடியும் கம்பி தாண்டா ஏறணும் அப்படின்னு சொல்லுவோம். நீ வாயை மூடுமா, ஒன்றுமே நடக்காது, நான் தப்பிச்சிருவேன் அப்படின்னு சொல்லுவோம். உனக்கு கொஞ்சம் கூட நன்றிங்கிறதே இருக்காதாடா, ஏன்டா அப்படிலாம் பண்ண அப்படின்னு கேட்கவும், ஆமாம் அந்த ஆள் அவர் சிஸ்டருக்கு என்னை வெளியே அனுப்புவார், உள்ளே கூப்பிடுவார், அவுட் ஹவுஸில் தங்க சொல்லுவார், வீட்டு விட்டு வெளியே போக சொல்லுவார், அவருக்கு ஒரு வேலை இல்லை, அவர் இருந்தால் என்னை இப்படி துரத்துட்டே இருப்பார், ஒரேடி அவர் போய் சேர்ந்தா நான் நிம்மதியாக இருப்பேன்ல அப்படின்னு சொல்லிட்டு, அது மட்டும் இல்லை இப்போ அவர் பொழைச்சிட்டாராமே, இப்போ இருக்கு, இன்றைக்கி நைட்டு நான் அவரை வந்து கடைக்கு விட மாட்டேன், இன்றைக்கி நைட்டு எப்படியோ வந்து அவருக்கு வேலையை முடிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லுவோம். டே போஸு போஸு அப்போல்லாம் ஒன்றும் பண்ணாதடா அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போதே போஸு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. அடுத்து ஈஸ்வரியும் சித்ரா நடந்ததெல்லாம் சொல்லிட்டு, நானும் ஹாஸ்பிட்டல் போகிறேன், அவங்க போஸ் வந்து ஏதாவது பண்ணுறதுக்குள்ளே அவனை தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு சொல்லுவோம். என்னம்மா கொல்லட்டுமே என்ன இப்போ அப்படின்னு சொல்லுவோம். நன்றி கெட்டத்தனமாக பேசாதடி, அடுத்து அது மட்டும் ஏதாவது நடந்துச்சு அவன் தான் கடைசி வரைக்கும் ஜெயிலே கிடக்கணும், நான் போய் என்னென்னு பார்க்குறேன், நீ வீட்டில் பத்திரமா இரு அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி வீட்டை விட்டு கிளம்புறாங்க. அடுத்து தமிழும் வசந்தியும் ஹாஸ்பிட்டலில் வந்து மோகனா பார்த்து பேசுகிறாங்க. மோகனா மன்னிப்பு கேட்குறாங்க. நல்ல வேளைக்கு நீ என்னை மாட்டி விடல தமிழ், உனக்கு மிகப்பெரிய மனசு தமிழ் அப்படின்னு சொல்லுவோம். இல்லை அத்தை, நான் எப்படி உங்களை மாட்டி விட முடியும், நீங்கள் எனக்கு எவ்வளோ உதவி செஞ்சுருக்கீங்க, நான் என்றைக்கு அப்படி பண்ண மாட்டேன் அத்தை அப்படின்னு சொல்லி பேசிக்கிறாங்க. அடுத்து போஸு கொஞ்ச நேரத்தில் அங்கே மாறு வேஷத்தில் வரான். எப்படா வாய்ப்பு கிடைக்கும், ராஜாங்கம் வேலையை முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி முற்றி நடந்துகிட்டே இருக்கான். ஆனால் வந்து போஸு மாறு வேஷத்தில் இருக்கனால யாருக்கும் அடையாளம் தெரியல அவனை. அங்கே நிறைய போலீஸ் வந்து பாதுகாப்புக்காக ராஜாங்கத்தை சுற்றி சுற்றி வந்துட்டு போகிறாங்க. போஸ் அவங்கள பார்த்துட்டு, ஒரு நிமிஷம் கூட வாய்ப்பு கிடைச்சா போதும், ஒரு செகண்டில் உள்ளே போய் அந்த ஆளோட கதையை முடிச்சிடுவேன் அப்படின்னு நினச்சிட்டு வாய்ப்புக்காக காத்துட்ருக்காங்க. தமிழ் செல்வியும் ரூமுக்கு வெளியே நின்று எப்படா மாமா கண் முழிப்பான்னு சொல்லிட்டு ப்ரேயர் பண்ணிட்டே உட்காந்துருக்காங்க. அங்கே போஸை பார்த்துட்டு, இந்த ஆள் என்ன ரூமை சுற்றி சுற்றி வராங்களே அப்படின்னு வசந்திட்டு சொல்கிறாங்க. அம்மா இந்த ஆள் பார்த்தியாம்மா, நானும் அப்போலேருந்து கவனிச்சிட்டே இருக்கேன், ஒரு ரூமை சுற்றி சுற்றி வராங்க அப்படின்னு சொல்லுவோம். நீ வேறடி, அப்படிலாம் இருக்காது, அவங்க ஏதாவது வேலை பார்க்குறவங்களா இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவோம். இல்லைம்மா அவங்கள பார்த்தா அந்த ஹாஸ்பிட்டல் வேலை பார்க்குற மாதிரி தெரியலையே எனக்கு என்னமோ மனசு சரியாக படலமா, நம்ம இருந்தாலும் அவங்களை கண்காணிப்போமா அப்படின்னு சொல்லுவோம். சரி நீ பார்த்துட்டு இரு அப்படின்னு வசந்தி சொல்கிறாங்க. அப்படியே கொஞ்ச நேரம் நேரம் போயிட்டே இருக்குது. அடுத்த கொஞ்ச நேரத்தில் அங்கே இருக்க பந்தோபஸ்துக்கு வந்த போலீஸ்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கண்ணை சந்து அப்படியே தூங்குறாங்க. போஸ் மனசில் நினைக்கிறான், இப்போ தான் ஒரு நல்ல வாய்ப்பு கிடச்சிருக்கு, நம்ம எப்படியாவது உள்ளே போய் அந்த ஆளோட ஜோலி முடிக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு சுற்றி முற்றி பார்க்குறாங்க. யாரும் அவனை பார்க்கல. உடனே ரூம்குள்ளே போகிறாங்க. ஆனால் தமிழ்ச்செல்வி மறைஞ்சு நின்று பார்த்துட்டே இருந்தாங்க போஸை. ரூமுக்குள்ளே போனதும் அங்கே இருக்க தலைக்கு பின்னாடி இருக்க தலகாணி எடுத்துட்டு ராஜாங்கம் மூக்கில் வச்சு அமுக்குறாங்க. ராஜாங்கம் கை காலை ஆட்டிகிட்டே இருக்காங்க. ஆனால் அவங்களால ஒன்றும் பண்ண முடியல. அடுத்து தமிழ், என்ன இந்த ஆள் உள்ளே போய் ரொம்ப நேரம் ஆச்சு, இன்னும் வெளியே வரவே இல்லையே, எனக்கு ரொம்ப மனசுக்கு சரியாக படல அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு கதவை திறந்து உள்ளே வராங்க. அங்கே பார்த்தீங்கன்னா போஸ் மாறு வேஷத்தில் தலகாணி வச்சு அமுக்கிட்டே இருக்காங்க ராஜாங்க மூக்கில். போஸ் சட்டையை பிடிச்சி இழுத்துட்டு காப்பாற்றுங்க காப்பாற்றுங்க, மாமா உயிருக்கு ஆபத்து அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா போலீஸ் எல்லாம் உள்ளே வந்து பார்க்குறாங்க. போஸை வந்து கையும் களவுமாக பிடிச்சிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அது உண்மையான போஸ் தான். அதுக்கடுத்து போஸ் நீனா அப்படின்னு மோகனா கேட்குறாங்க. அடுத்து போஸ் ஒன்றுமே பதில் சொல்ல முடியாமல் இருக்காங்க. போலீஸ் அவங்கள பிடிச்சி தர தரன்னு இழுத்துட்டு போயிடறாங்க. அடுத்து மோகனா தமிழை பார்த்துட்டு, தமிழ் உனக்கு நான் எப்படி நன்றி சொல்கிறதுன்னு தெரியல, நல்ல வேளைக்கு நீ அங்கேருந்து இங்கே வந்து மாமா பார்க்கறதுக்காண்டி வந்தேன், நீ மட்டும் கொஞ்சம் லேட்டாக உள்ளே போயிருந்தா இந்த படுபாவி பையன் மாமாவை என்ன செஞ்சுருப்பான், அது நெஞ்சு பார்க்கவே எனக்கு கொலைலாம் சுற்றுது அப்படின்னு சொல்லுவோம். நீங்கள் கவலைப்படாதீங்க அத்தை, எனக்கு மனசு ரொம்ப ஒரு மாதிரியாக இருந்துச்சு, அதான் நான் மாமா கண் முழிக்கிற வரைக்கும் கூடவே இருக்கணும்னு நினச்சி வந்தேன், ஆனால் இங்கே இப்படி நடக்க நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அத்தை அப்படின்னு சொல்லுவோம். என் குடும்பத்தை காக்க வந்த குல தெய்வமே நீதாம்மா அப்படின்னு சொல்லி தமிழை பாராட்டிட்டு இருக்காங்க மோகனா. அப்போ தான் ஈஸ்வரி ஹாஸ்பிட்டல் அங்கே வந்து சேர்றாங்க. அங்கே ஈஸ்வரி மோகனை பார்த்துட்டு, ஈஸ்வரி பாத்தியா உன் பையன் என்ன செஞ்சான்னு, அப்போ இவர் வந்து இப்படி ஆக்சிடென்ட் ஆகி கிடக்கிறதுக்கு காரணம் அவன் தான், இனி அவன் இந்த வீட்டுக்கு அவனுக்கு எந்த சம்மந்தம் இல்லை, அவர் பொழைச்சி மட்டும் வரட்டும் இருக்கும் பையனுக்கு அப்படின்னு சொல்லுவோம். ஈஸ்வரி கதறி அழுகுறாங்க. ஓகே வீவர்ஸ், சின்ன மருமகளில் அடுத்து அடுத்து இதுதான் நடக்க போகுது.